அன்பிற்குரிய HARI KENDHRA YouTube channel நேயர்களுக்கு உங்களின் வாழ்வியல் ஆலோசகர் அடியேன் திண்டிவனம் ரவிக்குமாரின் அநேக கோடி நமஸ்காரங்கள். ஸ்ரீமத் ராமானுஜாய நமக. ஸ்ரீ வரவர முனியே நமக. ஸ்ரீ ஆண்டாள் திவ்ய திருவடிகளே சரணம். ஆச்சாரியால் பரம பாகவதார் திவ்ய திருவடிகளே சரணம். பகவான் ஸ்ரீகிருஷ்ணன் தனது பகவத்கீதையிலே உலகில் அதர்மம் தலையெடுக்கும் பொழுது அதனை அழித்து தர்மத்தை நிலைநாட்டவும் அமைதியை உருவாக்கவும் நான் அவதரிப்பேன் என்று சொன்னார். அதன் விளைவாக தனது தசாவதார நோக்கத்திலே முதல் அவதாரமான மச்ச அவதாரத்தையும் இரண்டாவது அவதாரமான கூர்ம அவதாரத்தையும் தேவர்களையும் தேவலோகத்தையும் காப்பதற்காக எடுத்தார். மூன்றாவது வராக அவதாரத்தை பூமி பிராட்டியை காக்கவும் வேத சம்ராட்சணம் செய்யவும் எடுத்தார். நான்காவது அவதாரமான நரசிம்ம அவதாரத்தை பக்தனை காப்பதற்காக எடுத்தார். வாமன அவதாரத்திலும் பரசுராம அவதாரத்திலும் வழி தவறி போன அரசர்களை அடக்கி அமைதியை நிலைநாட்ட அவதரித்தார். பலராம அவதாரம், ஸ்ரீகிருஷ்ண அவதாரம், ஸ்ரீராம அவதாரம் பூமி பாரத்தை தீர்த்து தர்மத்தை நிலைநாட்ட எடுக்கப்பட்டது. இதில் வராக அவதாரத்தின் போது பூமி பிராட்டியை இரணியன் தம்பி இரணியாக்ஷன் கடலுக்கு அடியில் மறைக்க தன் கோரை பற்களால் பூமி பிராட்டியை கிளர்ந்து எடுத்து ஆதிசேஷன் தலையிலே முன்பு போல் நிலைநிறுத்தினார் வராகமூர்த்தி. அந்த நேரத்திலே பிராட்டி நடுங்கியபடி அழுது கொண்டு பெருமாளிடத்திலே ஒரு பிரார்த்தனையை வைத்தார். பெருமாளே, நான் உங்களது துணைவியார் என்பதினாலே உடனடியாக என்னை மீட்பதற்கு முயன்று மீட்டு விட்டீர்கள். ஆனால் பூலோகத்தில் வாழ்கின்ற எனது குழந்தைகள் பக்தர்கள் உன்னை எவ்வாறு அணுகினால் தாங்கள் அவர்களை அவர்களுடைய துன்பத்திலிருந்து மீட்டு எடுப்பீர்கள் என்று பூமி பிராட்டி வினவ, முக்கரணி சூத்திரமாக பெருமாள் தூமலர் தூவி தொழுது வாயினால் பாடி மனதினால் சிந்திக்க என்று சொல்லக்கூடிய மூன்று விதமான சூத்திரங்களை அருளினார். அதாவது முதலாவது கட்டளை, புவியில் உள்ள ஜீவாத்மாக்கள் தங்களுக்கு இன்னல்கள் நேரும் பொழுது பூக்களாலே பெருமாளது திருவடியில் அர்ச்சனை செய்ய வேண்டும். இரண்டாவது கட்டளை, அவரது திருநாமத்தை உரக்கச் சொல்ல வேண்டும். மூன்றாவது கட்டளை, அவருடைய திருநாமத்தை உரக்கச் சொல்லியவாறே சரணாகதி ஆத்ம சமர்ப்பணம் பண்ண வேண்டும் அவரது திருவடியில் என்பதே இதனுடைய விளக்கம். இப்படி மூன்று சூத்திரங்களை, முக்கரணி சூத்திரங்களை மண்ணுலக ஜீவாத்மாக்கள் உய்வதற்கு தாயாரிடம் பெருமாள் தெரிவித்தார்.
இப்படி ஒவ்வொரு கட்டளையும் பெருமாள் திருவாய் மலர அதனை கேட்ட தாயார் அது மறந்து போகாமல் இருக்க தன்னுடைய வஸ்திரத்திலே மூன்று முடிச்சுக்களை அடையாளமாக போட்டுக்கொண்டார். இதற்கிடையில் கலியுகத்திலே ஒரு நாள் வைகுந்தத்தில் மகாவிஷ்ணு ஒரு திவ்ய பூஜை செய்து கொண்டிருக்க அந்த இடத்திற்கு வருகை தந்த நாரத மகரிஷி பெருமாளே கலசம் வைத்து பூஜை செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த நிலையை பார்த்து பதறி அடித்து பூமி பிராட்டியான பூதேவியிடம் தாயாரிடம் ஓடிச் சென்று நிலைமையை சொன்னார். பூமி பிராட்டியும் பெருமாள் பூஜை செய்யும் இடத்திற்கு அணுகி பெருமாளிடம் அதற்கான விளக்கத்தை கேட்க, இந்த கலசத்தினுள்ளே என்ன பொருட்கள் இருக்கின்றன, யாரை குறித்து நீங்கள் பூஜை செய்கிறீர்கள், பிரபஞ்சமே உங்களை காக்கும் கடவுளாக வணங்கும் பொழுது நீங்கள் யாருக்காக பூஜை செய்கிறீர்கள் என்றெல்லாம் வினவ, அந்த கலசத்தின் உள்ளே நிரப்பப்பட்டிருப்பது தன்னுடைய துவாபர யுகத்திலே கிருஷ்ண அவதாரத்திலே நான் சேகரித்து கொண்டு வந்த ஆயர்களுடைய திருவடி மண்தான் என்பதை பெருமாள் தெளிவுபடுத்த, தாயார் பெருமாளிடம் அந்த ஆயர்பாடி மண்ணிற்கு என்ன அப்படி ஒரு மகிமை உள்ளது என்று வினவ, பெருமாளும் கிருஷ்ண அனுபவம் கிருஷ்ண பிரேமை வாயிலாகத்தான் உணர முடியும் என்று பிராட்டிக்கு கட்டளையிட, அருகில் இருந்த மகாலட்சுமியை பார்த்து என்னுடைய கீதாச்சார கருத்துக்களை மக்களிடம் சென்று சேர்த்து மக்களை கலியுகத்திலே நல்வழிப்படுத்த தங்களுக்கு அவதாரம் எடுக்க திருவுள்ளம் உள்ளதா என்று மகாலட்சுமியை வினவ, ராம அவதாரத்திலும் கிருஷ்ண அவதாரத்திலும் நான் பட்ட துன்பங்கள் கொஞ்சமா நஞ்சமா அப்பப்பா, என்னால் அதை நினைத்து கூட பார்க்க முடியவில்லை என்று மகாலட்சுமி மறுத்துவிட்டாள். பிறகு பூமி பிராட்டி பூதேவியிடம் பெருமாள் வினவ, பூமி பிராட்டிக்கு தன்னுடைய வராக அவதாரத்தினுடைய சம்பவங்கள் நினைவுக்கு வர, கண்டிப்பாக நான் சென்று பூலோகத்திலே அவதரித்து இந்த பூலோக வாசிகளை கீதா உபதேசத்தினுடைய கருத்துக்களை உணர்ந்து வாழும்படி நெறிப்படுத்துகிறேன் என்று விருப்பத்தை வெளியிட, தாங்கள் எனக்கு உரைத்த மூன்று கட்டளைகளையும் முக்கரணி சூத்திரத்தையும் நான் என்னுடைய அவதாரத்தின் நோக்கமாக எடுத்துச் சொல்லி வாழ்வாங்கு வாழ்ந்து காட்டுகிறேன் என்று சொல்லி ஆண்டாள் நாச்சியாராக பூலோகத்திலே அவதரித்தார்கள். இறுதியிலே ஸ்ரீவில்லிபுத்தூர் வேதியர்கோன் விஷ்ணு சித்தரனுடைய மகளாக பூமியிலே பூதேவி அவதரித்தார்கள். வராகமூர்த்தியின் வாக்கை தானே எடுத்துக்காட்ட வேண்டும் என்பதற்காகவே துளசி வனத்திலே அவதரித்தார்கள் அன்னை. அப்படி அவதரித்த அன்னை நமக்கு வழங்கிய மிகப்பெரிய பொக்கிஷம்தான் திருப்பாவை. சூடி கொடுத்த சுடர்கொடியாய் வாழ்வாங்கு வாழ்ந்து பெருமாளையே கணவனாக கைப்பிடித்த அந்த பெரும் பாக்கியம் பூதேவி பிராட்டிக்கு கிடைத்ததைப் போல இந்த மார்கழி மாத நோன்பிலே, பாவை நோன்பிலே முப்பது நாட்களும் நீராடி ஆண்டாளுடைய திருப்பாவை பாசுரங்களை பாடி பக்தியிலே திளைத்து நீங்கள் பிரார்த்தனை செய்தீர்கள் என்று சொன்னால் இதுகாரம் திருமணம் நடைபெறாமல் தள்ளி போயிருக்கின்ற அந்த சூழ்நிலை மாறி வெகு விரைவிலே உங்களுக்கு மாங்கல்ய பாக்கியம் கிட்டும் என்பதில் அனுபவ ரீதியான உண்மைகள் ஏராளம் ஏராளம். எனவே இந்த மார்கழி மாத நோன்பை மேற்கொண்டு ஆண்டாளுடைய திருப்பாவையை நீங்கள் சேவித்து உய்யுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.